கிளைமேட் எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே கொடைக்கானல்ல இருந்த மாதிரி இருக்கு. ஒரே குளிர் தான், வெயிலே கிடையாது. காலையிலேருந்து லைட்டாக மழை பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு. இப்போதான் கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் மாறி லைட்டாக வெளிச்சமாகவே இருக்குது. அப்படியே மேகமூட்டமாகவே இருந்துச்சு. இது வந்து நம்ம கடையோட போர்டு. உங்கள் ஏரியாவில் கிளைமேட்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ஏரியா வந்து நம்ம மதுரை செக்கானூரணி டு தேனி போகிற ரூட்டு. நாங்கள் இருக்க ஏரியா வந்து அவ்வளோ குளிராக இருக்குது பயங்கரமாக. அப்படியே கொடைக்கானலில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஜில்லுன்னு கடையில் இருக்கும்போதே பயங்கர குளிர். பாருங்க நம்ம கடை. இது நம்ம கடை. இங்க பாருங்க, மெக்கானிக்காரவங்க வீடியோ எடுத்தோடனே டக்கு டக்குன்னு திரும்பிட்டாப்ல. இவ்வளோ நாளா வீடியோல போடவே இல்லை இளங்க. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay bye.